ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சந்திக்களி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறோம், அது கூட தொட்டுக்கிறதுக்கு என்ன செய்கிறோன்றதாங்க வீடியோவை போட்டிருக்கேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து எள்ளுங்க, எள்ளு பொடி, அப்புறம் கடல கடல பொடிங்க, அப்புறம் அவரைப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம், அப்புறம் கடலக்கொட்டை அது பொடி, அப்புறம் வெல்லத்தில் பாகு காச போகிறாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கடலக்கொட்டையெல்லாம் க்ளீன் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம் பொடி பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த அவரைப்பருப்பை வந்து நல்லா வேவிச்சு எடுத்துக்கலாங்க. அதில் வந்து மஞ்சள் தூள் போட்டு வேக்கணுங்க. மஞ்சள் தூள் போட்டு நல்லா வேவிச்சு எடுத்துக்கலாம். எள்ளை வந்து கழுவிட்டு க்ளீன் பண்ணணுங்க. எள்ளு வந்து கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டு நல்லா காய வச்சு எடுத்து பொடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், மஞ்சள் தூள் போட்டு பருப்பு வச்சுக்கலாம். வெல்லமெல்லாம் நசுக்கி பாவு செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது வந்து பனை வெல்லம், அது வந்து நாட்டு வெல்லங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. வெந்ததை தண்ணியை வடிச்சிட்டு பருப்பை தனியாக எடுத்துக்கலாங்க. இது வந்து பாவுக்கு தேவையான அளவு அந்த பருப்பு தண்ணியை வைங்க. அதவே எடுத்து அதில் வெல்லத்தை போட்டு பாகு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், பருப்பு ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அதை எடுத்து ஒரு ஏனத்தில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம வந்து மிளகா, பூண்டு, அப்புறம் ஏலக்காய், கொத்தமல்லி இது எல்லாம் போட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கோங்க. நம்ம காசுற பாவில் வந்து அந்த பேஸ்ட்டை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இது ஃபுல்லாக வந்து நாம் சந்திக்களி கூட தொட்டுக்கிறதுக்காக செஞ்சதுங்க. பாருங்கள், அரிசி மாவு வந்து அரைச்சின்னு வந்தாச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் அது தொட்டுக்கிறதுக்காக செஞ்ச மாவு ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அரிசி மாவு வந்து அரைச்சின்னு வந்தாச்சு. நாங்கள் வந்து ஏழு மானம் எடுத்துக்கிட்டோங்க. அது வந்து கேஸில் வச்சு செஞ்சால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் கல் மூட்டி வெளியவே அடுப்புலேயே வச்சுட்டோம். பாருங்கள், பெரிய பாத்திரத்தை வச்சு, ஏன்னா களி கிண்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு பெரிய பாத்திரத்துலேயே வச்சுட்டோம். வச்சுட்டு இப்போ ஏ ஏழு படி பாருங்கள், அது கொஞ்சம் கட்டியாக இருக்குது, சூடாக இருக்கிறதுனால அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் ஆற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கோங்க. அது வந்து ஒலை வந்ததுக்கப்புறம் நம்ம பாருங்கள் கரைக்கிற மாவு ஊற்றி நம்ம வந்து நொய் தொலைவாமல் களி பண்ணோம்னா அது ஒழுங்காக வராதுங்க. அதனால் அரிசி மாவு கொஞ்சம் கரைச்சி தண்ணி வச்சதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா இது வந்து கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டியாகிடும். அதனால் நல்லா கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மாவு போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா அது சூடாகட்டும். சூடாகி கொதிக்கட்டும். பாருங்கள், அந்த மாவில் இருக்க கட்டியெல்லாம் உடச்சி விட்டாச்சு. இப்போ வந்து பாருங்கள், மாவு வந்து தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. அதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. ஏன்னு சொன்னால் அது பத்தலைன்னா நம்மளுக்கு தேவைப்படுங்க.
தண் நாம் வந்து மாவு நிறைய போட்டோம்னா அப்போ தேவைப்படும். அப்படி ஒரு வேளை சரியாக போயிடுச்சுனாலையும் விட்டுறலாம். கம்மியாக இருந்தாலுமே அந்த தண்ணியை நம்ம எடுத்து வைக்கிற தண்ணியை ஊற்றி களி கிண்டிக்கலாங்க. அதுக்காக தான் எடுத்து வைக்கிறது தண்ணியை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாரு, மாவு போட்டாங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அழகாக கொதிக்குது பாருங்கள். களி வந்து இப்படி தாங்க ரெடி ஆகும். நார்மலாக நம்ம அரிமாவு களி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க தண்ணி வச்சு இது செய்ய போகிறோம். இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது மாவுன்றதுனால கேஸில் வச்சு இந்த மாதிரி கிளற முடியாதுன்னு சொல்லிட்டு தாங்க இதில் வெளியே அடுப்பு வச்சு இந்த மாதிரி பண்ணுறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்படி தான் ஒரு களிக்கம்பு வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறிக்கணுங்க. கட்டி விழாமல் கிளறணும். கட்டி விழுந்தால் கொஞ்சம் கஷ்டங்க. சுற்றி பாருங்கள் எத்தனை பேர் கிளறோன்னு சொல்லிட்டு. அத்தனை பேர் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கிளறணுங்க. அப்பயும் ஒன்றும் வேலை ஆகலைங்க பாருங்கள். அப்பயுமே கையில் மசிக்கும் போது கொஞ்சம் அதிகமாக மசிச்சோங்க. எடுத்து வச்ச தண்ணி பாருங்கள் பத்தலை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊ பாருங்கள். நம்ம கிளறின களியை கொண்டு வந்து வீட்டில் நெவலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வீட்டிலே வச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்கள் நல்லா மசுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இங்கே இருக்குது பாருங்கள் சந்திக்களி பிடிக்கிற மனை, அதில் போட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆ
அதான் அது இது வரலடா, ஒரே இது அப்படி.
வாங்க.
இது வந்து அப்படியே ஆச்சுன்னா அப்படியே எதை
தூர.
கொண்டா கொண்டா.
கூடாது.
இங்க சைடு கீழே
உங்களுக்கு என்ன விடு.
தட்டம் தான் இருக்குது.
அருவாமனை வச்சு திருவிடா.
இவ்வளோ கொட்டக்குது இதுல.
திருவிழா மயிறு கொக்கி.
போடா போய் சூடா தின்னுடா போடா.
ஆறு ஆறு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
எப்படியும் சாப்பிடும் போ, சூடா தின்னா நல்லா இருக்கு. பாவுல குழம்பும்
தின்னு ரெட்டி யாரது போடா. ஆ யாரு தம்பி தின்ற பையன் அபி உனக்கு அபி
சாமி மேடிக்கிறதா வாடி தீ அப்படி புஷா அப்படி புஷா பாவு விட்டா பாரு போய் போயிரு. போ கையோடு போய் சாமி திணி விட்டு போய் தின்னு போ.
அபி போலாமா சாப்பிடலாமா அப்ப?
ம் ம் ம்
ஆ அங்க மெரிக்கூடாது அபி, மெரிக்கூடாது. அங்க
மண்ணு.
மண்ணு ஆப்பு.
அந்த ரசமாக இருந்தால் போது சரியா போயிடும். அது வா தீ அது எடுத்துக்கலாம்.
நீ ஒரே சரி அமுத்துக்கிட்ட டேய் குறை மாங்கட்டு ரெண்டு அமுத்துக்க அது எப்படின்னா ஏய் நீ என்ன வேலை இருக்குவ?
வேணா விடு, இன்னும் அஞ்சு பேர் ஐம்பது பேருக்கு விடு.
ஒரே சரி அமுத்துனா தான் மாவு.
பாருங்கள், நம்ம வேசி வச்ச பருப்புங்க, அப்புறம் வறுத்து அரைச்ச எள், அப்புறம் கடலக்கொட்டைங்க. அதுக்கு பக்கமே கடல கொஞ்சம் எடுத்து அரைச்சி வச்சுருக்கோங்க. இது ஃபுல்லாக தான் பாவு கூட சேர்த்து சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.